ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Dhanusu Rasi Palan மார்ச் 12, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடன் பிறந்தவர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விரைவில் மறையும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவேறும். தலைவார் பதவியில் உள்ளவர்கள் அனுசரித்து நடந்தால் நன்மை பெறுவர். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். இன்று உங்கள் முயற்சிகள் லாபம் தரும். 1. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உணவுக் கட்டுப்பாடு அவசியம். உடல் உழைப்பு அதிகமானால் ஓய்வு எடுக்கவும். மீதமான மன அழுத்தங்களை தவிர்க்கவும். தலைவலி, உடல் சோர்வு போன்ற சிறிய பிரச்சனைகள் வரலாம். 2. உடன் பிறந்தவர்களுடன் விவாதங்கள் தோன்றி மறையும். சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விவாதங்களை மிகுந்த பொறுமையுடன் சமாளிக்க வேண்டும். சில நேரங்களில் மௌனம் சிறந்த தீர்வாக அமையும். நேர்மறை அணுகுமுறையால் உறவுகளில் மீண்டும் ஒற்றுமை கிடைக்கும். 3. தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். காலதாமதமான திட்டங்கள் இன்று நிறைவேறும். கடந்த நாட்களாக முயற்சி செய்து வந்த விஷயங்களில் வெற்றி காணலாம். தெளிவான முடிவுகள் எடுத்து செயல்படுங்கள். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிலும் வெற்றி பெறலாம். 4. நீண்ட நாள் பழைய பிரச்சனைகள் குறையும். முந்தைய பிரச்சனைகள் தீர்வுக்காக செல்லும். நண்பர்கள், உறவினர்களுடன் இருந்த மன அழுத்தம் நீங்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவு வரும். முடிவுகளை எடுக்கும் முன் கவனமாக யோசிக்க வேண்டும். 5. அதிகார பதவியில் இருப்பவர்கள் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் கவனமாக பேசவும். தொழிலில் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை கேட்கவும். சொற்களில் உஷாராக இருக்கவும். தவறான முடிவுகள் எடுக்க வேண்டாம். தாழ்மையாக செயல்பட்டால் எதிர்காலத்தில் நன்மை கிடைக்கும். 6. எதிர்பாராத சில ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். அதிர்ச்சி அளிக்கும் உதவிகள் கிடைக்கும். நல்லவர்களின் துணை கிடைப்பதால் மனநிம்மதி அடைவேள். 7. லாபம் நிறைந்த நாள். உழைப்புக்கு இன்று பலன் கிடைக்கும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் புது திட்டங்களை செயல்படுத்த நல்ல காலம். புது பணவரவு சேரும் வாய்ப்பும் உண்டு. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள்.
மூலம், உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும், தேவையான ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். பூராடம், பழைய பிரச்சனைகள் குறையும், மனச்சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். உத்திராடம், ஆதரவுகள் கிடைக்கும், எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நட்பு உறவுகளை கவனமாக கையாளுங்கள். முடங்கிய வேலைகளை நிறைவு செய்ய முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்தில் பெரிய முடிவுகளை எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் செயல்களில் கவனமாக இருங்கள், முடிவுகள் சாதகமாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டியவை. விவாதங்களை தவிர்க்கவும். உடல் சோர்வை புறக்கணிக்க வேண்டாம். மற்றவர்களின் ஆதரவிற்கு மிகுந்த நம்பிக்கை வைக்க வேண்டாம். சிறிய விஷயங்களில் மன அழுத்தம் கொள்ள வேண்டாம்.